மல்லாக்க படுத்துட்டு காதை குடிக்கிறது எவ்வளவு சுகமா இருக்கு. என்னங்க சத்தம்? வந்துட்டான்டா. வேலை சிரமையை காட்டிக்கும். அப்பதான் அடுத்த மாசம் சம்பளத்தை கூட்டி தருவான்.
இதை உள்ளுக்கு எடுத்து என் பாரம் அவசரமா எடுத்து கொஞ்சம் போய்.
சாமான் வச்சு போட்டு போயிருக்கான். ஏ டா இன் டான் ஜி இ டான்சர் டான்சர். பரவாயில்லையே, இங்கிலீஷ் பிக்கப் ஆயிடுச்சு. இதை குடிச்சு குடிச்சு தானா அவன் ஃபேஸ்புக் யூடியூப்னு சொல்லி socialmedia வில் எல்லாம் பிரபலம் ஆயிட்டான். நம்மளும் இதுல ரெண்டு சொட்டை குடிச்சிட்டா அவன் வாரத்துக்குள்ள ரெண்டு சொட்டை அடிச்சுக்குவோம்.
A few minutes later.
இங்க ஆளை காணல. பாசி மாட்டு போயிட்டானா? ஆளை காணையும் இல்லையே. என்ன அங்க அது சத்தம் கேக்குற?
டேய் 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 டேய், என்னடா என்னடா டேய் டேய் என்னடா இங்க? டேய் டேய்
எங்கடா போன ஒரு நேரம்? டேய், டேய்,
என்னடா நடந்த உனக்கு? என்னடா செஞ்ச?
எங்கடா போன? இவன் வாரத்துக்கு இவ்வளவு நேரம் வாரா போய் 20 நிமிஷம் ஆகுது. டான்சரண்டு என்னத்துல ஒண்ணு விட்டேன். அதை குடிச்சதுக்கு ஒரு நான் இப்படி இருக்கு.
டேய் அது டான்சர் இல்லடா, டேஞ்சர்ரா.
டேஞ்சரா?
அதை யாரா எடுத்து குடிச்ச?
எனக்கு நல்லா தெரியும். டேஞ்சரா டான்சரா. நீ யூடியூப்ல socialmedia வில் ஃபேமஸ் ஆகிட்டா நான் அதை குடிச்சேன். என்னை எப்படியாச்சும் காப்பாத்துறா.
அதை யாரா எடுத்து குடிச்ச? அது வந்து போன் கிளீன் பண்ற மருந்துன்றா. சரி சரி, நீ ஒன்றை யோசிக்காத, நான் உன்னை எப்படியும் காப்பாற்றுவேன்டா.
எப்படியாச்சும் என்ன காப்பாத்திடுறா. என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்கிறான்.
ஒன்றும் பதட்டப்படாத, பயப்படாத, நான் உன்னை எப்படியும் காப்பாற்றுவேன்டா.
ஏ ஏ, இழுக்குதுடா இழுக்குதுடா. ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றா, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றா.
உங்கள் கணக்கு மிகுதி போதுமானதாக இல்லை.
நீ எப்படி என்ன காப்பாத்த மாட்டாடா?
விட்றா, விட்றாதடா விட்றாதடா அக்கௌண்ட்.
இதைத்தானடா நீ ஒரு கிழமையா சொல்லிட்டு இருக்கியா? கஞ்சனை பார்த்திருக்கேன்டா சாவுரணத்திலே இப்படி ஒரு பீக்கஞ்சனை பார்த்ததே இல்லடா.
எந்த பேலன்ஸ் இல்லாட்டி ஒன்றையில இருந்து எப்படியாவது ஒண்ணு காப்பாத்துருவேன்டா.